Hi friends, welcome back to உணவேமருந்து. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, குறை பிரசவத்திற்கு இதுதான் காரணமா? வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். குறை பிரசவத்தில் பிறந்த குழந்தைகள் பல்வேறு சிக்கல்களை சந்திக்கின்றன. அது குழந்தைகள் இறப்பதற்கு காரணமாகவும் அமையும். குழந்தைகள் கர்ப்பத்தில் இருக்கும்போது குழந்தையின் வளர்ச்சி பாதிக்கப்பட்டு குழந்தை எடை குறைவாக பிறக்கும். இந்த குழந்தையை வளர்ச்சி குறைந்த அல்லது முதிராத குழந்தை என கூறுவர். இதனை ஆங்கிலத்தில் ப்ரீ மெச்சூர் என்று கூறுவார்கள். கருப்பை திசு சுரண்டல் எனப்படக்கூடிய டிஎன்சி செய்வதன் காரணமாக கருப்பையின் கழுத்து பகுதி வலுவிழந்து விடலாம். இதன் காரணமாக கருப்பை திசு தளர்வதுடன் அதில் குழந்தை வளரும்போது குழந்தையை தங்க வைக்க முடியாமல் கருப்பை வாய் திறக்க ஆரம்பித்துவிடும். இந்த நிலையில் கரு சிதைந்துவிட வாய்ப்புள்ளது. இவ்வாறு நிகழாத சமயத்தில் குறைப்பிரசவம் உண்டாவது உறுதியாகும். கர்ப்பம் தரித்ததிலிருந்து முப்பத்தி ஏழாவது வாரத்திற்கு முன்பு பிறக்கும் குழந்தை குறைப்பிரசவ குழந்தை என கூறப்படுகிறது. அதே போல முப்பத்தி ஏழாவது வாரத்திற்கு பிறகு பிறந்தாலும் குழந்தையின் எடை மிக குறைவாக இருப்பதையே முதிராத குழந்தை என கூறுவார்கள். பெண்கள் சாதாரண நிலையில் இருப்பதை விட கர்ப்ப காலத்தில் இருக்கும்போது மிகுந்த கவனத்துடன் செயல்பட வேண்டும். கர்ப்ப காலத்தில் பெண்கள் போதுமான அளவு ஊட்டச்சத்து சாப்பிடாமல் கர்ப்ப காலத்தில் தேவையான பராமரிப்பு போதுமானதாக இல்லாவிட்டாலுமே குறைப்பிரசவம் ஏற்பட வாய்ப்புண்டு. மேலும் இரத்த சோகை ஏற்படுவதால் உண்டாகும் அசதியினால் பாதிக்கப்பட்டவர்களும் பால்வினை நோய்களால் தாக்கப்பட்ட சமயத்திலுமே குறைப்பிரசவம் ஏற்பட வாய்ப்புண்டு. மேலும் கர்ப்பிணி பெண்கள் கடுமையான காய்ச்சல், சர்க்கரை வியாதி, மஞ்சள் காமாலை, இதய நோய், சிறுநீரக பாதிப்பு போன்றவற்றால் பாதிக்கப்பட்டு இருப்பினும் குறைப்பிரசவம் நிகழ வாய்ப்புண்டு. முக்கியமாக கர்ப்பம் தரித்த பெண்களின் வயதை பொறுத்தும் ஏற்படலாம். அதாவது கர்ப்பிணி பெண்கள் பதினாறு வயதுக்கு உட்பட்டவராகவோ முப்பத்தைந்து வயதுக்கு மேற்பட்டவராகவோ இருந்தால் அவர்களுக்கு குறைப்பிரசவம் நிகழ அதிக வாய்ப்புள்ளது. இருப்பினும் குறைப்பிரசவம் சில இயற்கை காரணங்களினாலும் நிகழ்கிறது. எனவே கர்ப்பிணி பெண்கள் இந்த காலகட்டங்களில் மிகுந்த பாதுகாப்புடனும் ஊட்டச்சத்து மிகுந்த உணவுகளையும் எடுத்துக்கொள்வது சிறப்பு. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.